சார், இன்றைய முதல் செய்தியாக அருப்புக்கோட்டை பள்ளி மாணவர்களை மதமாற்றத்தில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்களை இந்து முன்னணியினர் தெரிஞ்சு இதை போய் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கடந்த மாதம், அதாவது பிப்ரவரி 18/2/2025 செய்திகள் சிந்தனைகளில் பார்த்தீங்கன்னா, பாளையம்பட்டி, விருதுநகர் மாவட்டத்தில் பாளையம்பட்டிங்கிற இடத்துல வெளியூர்லேருந்து வேனை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து மதமாற்ற அந்த விஷயங்கள் குறித்து நம்ம விரிவாக பேசியிருப்போம். இந்த செய்தியையும் நீங்கள் இதை சேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ அதோடைய ஃபாலோ அப் தான். அதே அருப்புக்கோட்டை மாவட்டத்தில் இது போன்ற வெளி மாவட்டங்களிலிருந்துலாம் வந்து வேனு பஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தெருவுக்கு 2 பேர் அப்படின்னு சொல்லி, அதுவும் எப்படின்னா ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் மறவர்கள், மற்ற மற்ற பட்டியல் சமூகத்தினர் இருக்கிறவங்க இடம், நாயுடு அந்த மக்கள் இருக்கக்கூடிய இடம், யாதவர்கள் இருக்கக்கூடிய பகுதி இப்படின்னு ஜாதி வாரியாக ஆட்களை ரெண்டு ரெண்டு பேராக அனுப்பிச்சு அங்கே வந்து கிறிஸ்தவ மத பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் இதை இந்து முன்னணி தட்டி கேட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக காவல்துறையில் புகாரும் கொடுத்துருக்குது. ஆரம்பத்தில் இது மாதிரி வெளி மாவட்டங்களிலிருந்து வந்தவங்கள்ட்ட அவங்க வந்து நோட்டீஸ்லாம் வாங்கிட்டு அவங்கள வண்டியில் ஏற்றி இனிமேல் இது மாதிரிலாம் பிரச்சாரத்துக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லி கண்டித்து போலீஸ் அனுப்பிச்சது. நம்ம அப்போவே இதை வந்து ஏன் காவல்துறை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யலை, எஃப்ஐஆர் போடலை, சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கலை அப்படின்லாம் கேட்டோம். மாறாக திருப்பரங்குன்றம் அந்த மலை முற்றுகை போராட்டம் இந்து முன்னணி அறிவித்தது. அது சம்பந்தமாக இந்துக்கள் பகுதியில் இந்த நோட்டீஸ் கொடுப்பதற்காக இந்து முன்னணியினர் முயற்சி செய்த போது அந்த முயற்சியில் ஈடுபட்டவர்கள் மீது 15 நாட்கள் வாரண்ட்லாம் பிறப்பித்து அவங்களெல்லாம் சிறையிலெல்லாம் வச்சிருந்தது இந்த காவல்துறை. ஆனால் இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல கிறிஸ்தவர்கள் மத பிரச்சாரம் பண்ண வரவங்களை வந்து கைது செய்யவோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. இது ஏன் அப்படின்னு நான் அந்த செய்திகள் சிந்தனையிலே கேட்டிருந்தோம். இப்போ இந்த பிரச்சனை அது அப்படி செஞ்சிருந்தா மீண்டும் இது போல அவங்க செய்திருக்க மாட்டாங்க அப்படின்னு. இது போல போலீசார் கண்டித்த பிறகும் தொடர்ச்சியாக அவங்க விடாமல் இதே போல மத பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர் பிரபு அவர்கள் நம்மிடம் தெரிவித்தார். விருதுநகர் அந்த மாவட்டம், அதில் இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டையில் பாளையம்பட்டி மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற திருச்சுழியிலே மிகப்பெரிய அளவிலே கிறிஸ்துவ மத பிரச்சாரம், மதமாற்ற பிரச்சாரங்களை செய்து கொண்டு வருகிறாங்க அப்படின்னு. அதாவது வெளி மாவட்டங்களிலிருந்து பஸ்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே வராங்கன்னா டைரெக்டாக வந்து அந்த ஊரில் இறங்கி யாரும் மத பிரச்சாரத்துக்கு டைரெக்டாக ஒவ்வொரு தெருவுக்காக போகிறதில்ல. லோக்கலில் இருக்கக்கூடிய சமீபத்தில் யாராவது மதம் மாறினாங்களோ இல்லை இதை மதம் மாற்றுவதற்கு ஏஜென்ட் மாதிரி அங்கே யாராவது ஒருத்தன் இருந்து இந்த வேலையை செய்திருந்தால்தான் வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து இப்படி போன்ற பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க. சரி, அது சம்பந்தமாக இந்து முன்னணியில் இருக்கக்கூடிய அவர் பிரபு அவர்களிடம் நான் விசாரித்தேன்.
லோக்கல்ல இல்லாதவங்க அவருடைய ஹெல்ப் இல்லாமல் இப்படி நடக்காது அப்படிங்கிறப்ப அவர் 2 பேரை சொல்றார். ஒன்று வந்து சாமுவேல் என்கின்ற வேல்முருகன். அப்படின்னா என்ன, அவன் ரீசெண்டாக மதம் மாறி இருக்கான். அவன் அங்கே இருக்கக்கூடிய ஏதோ பாஸ்டர் மாதிரி ஏதோ ஒரு சின்ன சர்ச்சை வச்சுக்கிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். அவன் வந்து அங்கே மதம் மாற்றக்கூடிய ஏஜெண்டாக செயல்படுகிறான் அப்படின்னு. இந்த சாமுவேலுங்கிறவன் ஏற்கனவே இந்த பாளையம்பட்டியில் இந்த பிரச்சனை வந்தது, காவல்துறையிடம் இந்து முன்னணி புகார் கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் போக, அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை நான் உங்களுக்கு டியூஷன் சொல்லித்தரேன் அப்படி சொல்லித்தரேன்னு ஒரு 30-40 மாணவர்களை திரட்டி அவர்களிடம் கிறிஸ்தவ மத பிரச்சாரத்தை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் இப்போ அங்கே அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் இந்து முன்னணிக்கு சொன்ன பிறகு தான் அங்கே போய் அவங்க தட்டி கேட்டிருக்காங்க. அவர் குறித்தும் காவல்துறையில் புகார் சொல்லியிருக்காங்க. இப்போ காவல்துறை என்ன சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒரு வழக்கு மாதிரி பதிவு செய்து சிஎஸ்ஆர் காப்பி போட்டு கொடுத்துறாங்க, இனிமே இப்படி வராமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த சாமுவேல் என்கிற வேல்முருகனை யாரு இந்த மத பிரச்சாரத்துக்கு ஈடுபடுவதற்கு தூண்டுகோலாக இருக்கிறார்னா அங்கே வந்து ஜோஷ்வா கண்ணன், அவனும் பாருங்க, ஜோஷ்வா கண்ணன் இந்துவாக இருந்து கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறி, இந்த புதுசா மதம் மாறினவன் தான் ரொம்ப வேகமாக வேலை பார்ப்பான்னு பார்க்குறோம். அதாவது கோல்டை விட கவரிங் ரொம்ப பளபளன்னு இருக்கும்ல, இது மாதிரி இந்த குருணைக்கும் பால் டப்பாவுக்கும் மாறினவன் வந்து வேறு ஏதோ ஒரு தனக்கு கிடைக்க வேண்டும், அதாவது ஆன்மீக தேடல்லாம் கிடையாது, அங்கே ஏதாவது கொடுக்கறத வந்து வாங்கி திங்கிறதுக்காக மதம் மாறினவன். இவன் வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி ஆகி நான் ஒரு மாதத்துக்கு இத்தனை பேரை மதம் மாற்றேன்னு அவங்க சொல்லிட்டு காசு வாங்கிட்டு வந்திருப்பான்னு தெரியல, அவன் இந்த மத பிரச்சாரத்தில் ஈடுபடுறான். இந்த ஜோஷ்வா கண்ணன் தான் இந்த சாமுவேல் என்கின்ற வேலுமுருகனை மதமாற்ற வேலைக்கு தூண்டுகோலாக இருந்திருக்கான். இந்த ஜோஷ்வா கண்ணனால அங்கே வந்து மதமாற்ற பிரச்சனை வந்து 6 மாதத்திற்கு முன்னே அவர் மீதும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. இதே இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டத்தை அவனுக்கு எதிராக, அவன் பண்ற மத பிரச்சாரத்திற்கு மதமாற்ற வேலைக்கு எதிராக போராட்டம் நடத்தி இருக்குது. தொடர்ச்சியாக இந்து முன்னணி இந்த மதமாற்றத்துக்கு எதிராக ஒரு பக்கம் போராடி வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை கிறிஸ்தவர்கள் மீது ஒரு கரிசனத்தையும், அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் கருணையே வடிவானவர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்க மதமாற்ற வேலைகளை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிறிஸ்தவர்கள் மீது போலீசார் மற்றவங்க மேல விட்டு வெளு வெளுன்னு எடுப்பாங்க. இந்த தமிழகத்துல எத்தனை போலீஸ் கஸ்டடி டெத்து நடந்திருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சாதாரண ஒரு பிக் பாக்கெட் அடித்தோடனே உள்ளே வச்சு வெளு வெளுன்னு வந்துக்குது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க ஏதாவது ஒரு கடையில் போய் இவங்க ஓசிக்கு கேட்டாங்கன்னா கொடுக்கலன்னா அந்த கடைக்காரனை இழுத்து போட்டு அடிக்கிற அந்த வீடியோக்கெல்லாம் நிறைய ஷேர் ஆகிட்டு பார்க்குறோம். ஆனால் இது போன்ற மதமாற்ற கும்பல்கள் மீது இவங்க அப்படியே கருணையே வடிவானவர்களாக மாறி அந்த கிறிஸ்தவர்களுக்கு பல நேரங்களில் ஆதரவாக செயல்படுகிறார்கள். காரணம், இந்த ஆட்சியே கிறிஸ்தவர்களுக்கான ஆட்சி அப்படின்னு முதல்வர் உள்பட துணை முதல்வர் உள்பட சபாநாயகர் உள்பட தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள்.
ஸோ நம்ம கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அந்த எசமா துணை முதல்வருக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு காவல்துறை நடக்கிறதான்னு தெரியல. ஆனால் தொடர்ச்சியாக களத்திலே இந்து முன்னணி போராடி வருகிறது. ஒரு கட்டம் வரைக்கும் சட்ட ரீதியான போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். காவல்துறை அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்னா இந்துக்கள் வேறு விதமான பெரிய போராட்டத்தை தான் முன்னெடுக்க ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் தள்ளி விடுவார்களோ அப்படிங்கிறது தான் இவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஆகவே விரைந்து காவல்துறை இது போன்ற மதமாற்ற கும்பலை கைது செய்ய வேண்டும், அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். இன்னொன்று, இப்போ காலத்தின் தேவையாக இப்போ உத்தரப்பிரதேசத்தில் முதல் முறையாக இது போன்ற மதமாற்றத்தில் ஈடுபட்டவங்கள் மீது சிறை தண்டனையும் அபராதமும் வச்சிருக்காங்க. அது மாதிரி தமிழகத்திலும் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி கட்டுகிறது.